வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி மல்லி செடிக்கு தோட்ட மண் வச்சோம் பார்த்தீங்களா? அந்த தோட்ட மண்ணில் தானாக பருப்பு கீரை வந்திருக்கு, கண்ணுக்குட்டி கீரை வந்திருக்கு, மூக்கரட் கீரை வந்திருக்கு. அப்புறம் இதெல்லாம் கீழநெல்லி செடிங்க. இது துளசி செடி. ஸோ இவ்வளோ வெரைட்டியான செடிங்க நம்ம தோட்ட மண்ணிலேருந்து தானாகவே முளைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை வெரைட்டி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து திருநீற்று பச்சிலை செடி வந்துருந்தது. அது நான் ட்ரை ஆகி எடுத்து போட்டு இப்போ நிறைய திருநீற்று பச்சிலை செடிகளோட நாற்று விதை வந்து நிறைய நாற்று வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் திருநீற்று பச்சிலை செடிகள் தான். இன்றைக்கி டேபிள் ரோஸ் மொட்டு பிங்க் கலரு ரெண்டு இருக்குது. இந்த இந்த வெரைட்டி டேபிள் ரோஸ் ஒன்று வந்திருக்கு ஆரஞ்சு கலரில். லாங்கில் பீகாக் இருக்குது, தைல மரத்தில் பாடுது. நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும், தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஃபெதரோட பீகாக் இருக்காங்க. டெய்லி காலையில் இந்த மயிலோட சத்தத்தோடு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஏஞ்சிக்குவோம். அழகாக தெரியுதுன்னு தான் நினைக்கிறது இந்த லொக்கேஷனில். ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பீகாக் சவுண்ட் கேட்குது. மாமரத்தில் அந்த பறவை வந்து கூடு கட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்கள் பீகாக் சவுண்ட் கேட்குது. அது கேட்குது பாருங்கள் மயில் சத்தம். பாருங்கள் எவர் கிரீன் செம்பருத்தி செடியில் நிறைய பூக்கள் பூத்துருக்கு. ரெட் கலர் செம்பருத்தி செடி. இந்த பன்னீர் ரோஸ் பதியம் போட்டு வச்சோம் பார்த்தீங்களா, அது நல்லா துளிர் விட்டுருக்கு பாருங்கள்.
அதுக்கப்புறம் இது நேற்று ஈவினிங்கு இந்த பட்ரோஸ் செடியெல்லாம் பதியம் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த செடி வச்சோம் பார்த்தீங்களா, இதுவும் நல்லா மழை இதுவாகிடுச்சு, தழைத்துச்சு. லொக்கேஷனை மாற்றிருக்காங்க. இந்த தொட்டிகளெல்லாம் இங்கே மாற்றி வச்சுருக்கேன். இந்த பிங்க் கலர் பூ, வயலட் அழகி, பிங்க் அழகி, நம்ம மஞ்சள் கனகாம்பரம். தோட்டம் ஃபுல்லாக குப்பைமேனி செடிகள் ஃப்ரெண்ட்ஸ், தானாக முளைச்சிருக்கு. மயில் மாணிக்கம் செடி அப்படியே கொஞ்சம் வருது. இந்த செம்பருத்தி செடி ஒரு இது ஒரு கலர் வச்சுருக்கேன், அதுவும் துளிர் விட்டுருக்கு. இப்போ இதெல்லாம் ஆடி மாதம் வச்ச செடிகள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சிலோன் பசலைக்கீரை, இது பொன்னாங்கண்ணி கீரை. இதையும் ஒரு க்ரோ பேக்கில் மாற்றி விடணும்னு நினச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பலா செடி வந்துட்டுருக்கு, இதை வாரம் எடுத்து வெளியில் வைக்கணும். இந்த மல்லி செடியும் க்ரோத் வருது ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு ரோஸ் செடி வச்சேன், தான் ப பன்னீர் ரோஸு, அதுவும் தழைக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கள்ளிச்செடி பூ பூக்கும் பார்த்தீங்களா, அதுவும் வந்து தழைச்சிச்சு. இதெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க.